இப்போ நம்ம ஆண்டவருடைய வசனத்தை கேட்க போகிறோம். சரியா? மகிழ்ச்சியான குடும்பம். இல்லை, குடும்பம்னா மகிழ்ச்சியாக இருக்கணும்ல, சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தானே குடும்பம். ஒரு கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள், தாத்தா பாட்டி, அந்த உறவுகள், ஒரு ஃபேமிலி, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சூழ்நிலை வித்தியாசமானது. ஆனால் பொதுவாக ஒரு குடும்பம்னு வரும்போது கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் அவங்க ரொம்ப முக்கியமானவர்கள். கணவன் மனைவி தான் முதலாவது அந்த குடும்பத்துக்கு பிரத்யேகமான ரொம்ப கவனத்திற்குரியவர்கள். அதனால தான் வசனத்தில் ஒரு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும் என்பதெல்லாம் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தியானித்தோம். அதன் பிறகு ஒருவருக்கொருவர், ஒரு ரெண்டு ஒரு கணவன் மனைவி தனித்தனியாக அவங்களுடைய சுபாவம் எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்ட வேத வசனம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மனமாக நடந்து போனால்தான் அவங்க மகிழ்ச்சியான வாழ்க்கை செய்ய முடியும். அப்போ ரெண்டு பேர் கணவன் மனைவி வித்தியாசமான சூழ்நிலையிலிருந்து வந்தவர்கள் ஒரு மனமாய் வாழ்வதற்கு என்ன செய்கிறது? ஒருவரை ஒருவர் முதலாவது நேசிக்க வேண்டும். அன்பு தான் உங்கள் குடும்பத்தில் ஆளுகை செய்யணும், அதிகாரம் அல்ல. அன்பு ஆளுகை செய்ய வேண்டும். அதிகாரம் என்று ஆளுகை செய்ய இடம் கொடுத்துறாதங்க, அது குடும்பத்தை பாழாக்கிவிடும். குடும்பத்தில் அன்பு தான் ஆளுகை செய்யணும். ஒருவருக்கொருவர் அன்பாக இருங்க. இது கர்த்தர் எனக்கு கொடுத்த கணவர், இது கர்த்தர் எனக்கு கொடுத்த மனைவி, இது கர்த்தர் எனக்கு கொடுத்த குடும்பம்னு ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்க. உங்களுடைய அன்புக்கு நடுவில் யாரும் வருவதற்கு இடம் கொடுக்காதுங்க. அது வந்து உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஊழியக்காரங்களாக கூட இருக்கலாம். Don't give place to anybody in between you and your life partner. ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரே ஒருத்தர் வரலாம், இயேசு. அவர் வந்து அவங்கள சந்தோஷமாக ஆசீர்வதிப்பார், ஆலோசனை கொடுப்பார். வேறு யாருக்கும் இடம் கொடுக்காதங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாருங்க. ரெண்டாவது, ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளணும். ஒவ்வொருடைய சுபாவம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு கணவனுடைய மாதிரி மனைவியுடைய சுபாவம் இருக்காது, மனைவியுடைய சுபாவம் மாதிரி கணவனுடைய சுபாவம் இருக்காது. ஏன் ரெண்டு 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 வித்தியாசமான சுபாவம் உள்ள ஆட்களை ஒன்று ஆண்டவர் இணைக்கிறார்? அது அவசியம், அது ரொம்ப அவசியம். அப்போ தான் அந்த குடும்ப வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக செல்லும். என்னுடைய சுபாவம் வேறு, என் மனைவியினுடைய சுபாவம் வேறு. அப்படி இருந்தால் தான் நாங்கள் பாதுகாப்பாக போக முடியும். அதனால தான் கர்த்தர் அப்படி வச்சிருக்கிறார். அதே மாதிரி தான் என்ன மாதிரி என் மனைவி இல்லையா, என்ன மாதிரி என் கணவர் இல்லையா, இருக்க மாட்டாங்க. நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். அவங்க தனித்துவமாக தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட ரெண்டு பேர் இணைந்து வாழ்வதற்கு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல் அவசியம். என் மனைவியுடைய சுபாவம் இதான், என் கணவனுடைய சுபாவம் இதான். அது மாதிரி அதை புரிந்து கொண்டு நம்ம வாழ ஆரம்பிக்கும் போது, விட்டு கொடுத்து வாழ ஆரம்பிக்கும் போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிதான் நிறைய பேர் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. மூன்றாவது, ஒரு காரியம், ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பாருங்க, ஒருவருக்கொருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ரெண்டு பேர் ஐக்கியமாக இருக்கணுமானா ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற இருதயம் இருந்தாதான் ஒரு மனமாக வாழ முடியும். எல்லாருமே குறைவுள்ளவர்கள் தானே, குறைவுள்ளவர்கள், பலவீனம் உள்ளவர்கள், தவறுகிறவர்கள். மனைவி ஒரு தவறு செய்யலாம், கணவர் ஒரு தவறு செய்யலாம். எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டாக இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி சில தவறுகள் நடந்து விடக்கூடும். மன்னிக்க பழக வேண்டும். ஓகே, என்னுடைய மனைவி தானே, என் கணவர் தானே, சரி அவங்க ஏதோ ஒரு காரியத்தில் சொல்லிட்டார், ஏதோ ஒரு காரியத்தில் மனைவி கோவப்பட்டு பேசிட்டா, ஆண்டவரே நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன், மன்னிச்சு மறந்துடணும். அதை உள்ளத்துக்குள்ளே வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே என்ன சின்ன சின்ன பிரச்சனை எது வந்தாலும் மன்னித்து மறந்துட்டு அதெல்லாம் புறம்பே தள்ளிட்டு சேர்ந்து வாழணும். மன்னிக்கிற இருதயம் ரொம்ப முக்கியமானது. இந்த மன்னிக்கிற இருதயம் இருந்தால் குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்கள் ஒரு சமயம் ஒரு நாங்கள் ஊழியத்துக்கு போனபோது ஒரு குடும்பத்தில் தங்கி இருந்தோம். அந்த குடும்பத்தில் ஒரு சகோதரி அந்த வீட்டாருக்கு உதவி செய்து கொண்டு இங்கே இருந்தாங்க. என் மனைவி அவங்களோட பேச ஆரம்பித்த போது ஒரு காரியத்தை கண்டுபிடித்தாங்க. அவங்க கிறிஸ்தவர் அல்லாத சகோதரி. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு இயேசுவை அறிந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அதனால் அவருடைய அவங்க கணவரை விட்டு பிரிந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள். அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. கணவர் அதை கண்டுபிடிச்சிட்டார். அதனால் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டார். அதனால் பிள்ளைகள் கணவரோடு இருக்கிறாங்க. இந்த சகோதரி கணவர் விட்டு பிரிந்து வந்துட்டு அவங்க குடும்பத்தாரும் ஏற்றுக்கொள்ளலை. அதனால் இந்த வீட்டார் ஏற்றுக்கொண்டு அன்பு காட்டி இயேசுவின் அன்பை வெளிப்படுத்தி இவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ நாங்கள் இங்கே இருக்கும்போது அவங்களோட ரெண்டு பிள்ளைகள் இந்த தாயை வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸ்கூலில் படிக்கிற ரெண்டு பிள்ளைகள். என் மனைவி அதை பார்த்துட்டு, இது யார் இவங்க? இது என் பிள்ளைகள் தான், என் கணவர் பார்த்துட்டு வர அனுமதி கொடுத்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, என்ன உங்களுக்கு கணவருக்கு பிரச்சனைன்னு கேட்டபோது அந்த சகோதரி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் கணவர் நல்லவர் தான், தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பு நிமித்தமாக கோபத்தில் என்னை அனுப்பிட்டார், என்னால் நான் அவரை போய் சந்திக்க கூட நான் எனக்கு என்னால் முடியாது, அந்த மாதிரி நான் தப்பு பண்ணி என் கணவர் வந்து வேதனையோடு என்னை அனுப்பிட்டார், அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிந்து போனதுன்னு சொன்னாங்க. என் மனைவி என்னிடத்தில் வந்து பேசினாள். பாவம் அந்த சகோதரி, அவருடைய பிள்ளைகள் பாவம், அந்த ரெண்டு பிள்ளைகள் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் வந்து தாயை பார்த்துட்டு போகுது, ஆனால் அவருடைய கணவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க, சில வருடங்கள் ஆகிவிட்டார். இவளுக்குள்ள பாரம் என்னென்னா, நான் போய் அந்த கணவர்கிட்ட பேசட்டுமா, இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணட்டுமான்னு என் மனைவி கேட்டாள்.
அவர் ஒரு இந்து சகோதரர், அவர் கிறிஸ்தவரும் அல்ல. நான் சொன்னேன், நீ போய் வசனத்தெல்லாம் எடுத்து அவர்கிட்ட பேச முடியாது, அவர் ஒரு இந்து சகோதரர். அப்போ அவர்கிட்ட போய் வசனத்தை வச்சு மன்னிச்சிருங்க சமானப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு கொஞ்சம் கடினமான ஒரு காரியம்தான். ஆனால் ஒருவேளை அவர் மன்னிச்சிட்டா, இந்த மனைவி போய் சேர்ந்துட்டு அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து வாழ்வாங்களே, அந்த மாதிரி என் மனைவிக்குள்ள ஒரு ஆசை. சரி, நீ ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் இடத்துல பேசினா முயற்சி பண்ணுன்னு சொல்லி உடனே என் மனைவி ஜெபம் பண்ணி, இல்லை நான் போய் பேசிட்டு வரேன் அந்த கணவர்கிட்ட அப்படின்னு சொல்லி என் மனைவி போனாங்க. அவங்கள தேடி அந்த சிட்டிக்கு போய் அவருடைய கணவரை தெரியாது, முன்ன பின்ன தெரியாது, எங்கள் அட்ரஸ் வாங்கிட்டு போய் அந்த கணவரை போனால் அந்த கணவர் நீங்கள் யார் என்ன விஷயம்னு கேட்டபோது என் மனைவி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, உங்கள் மனைவி எனக்கு தெரியும், உங்கள் பிள்ளைகள் வந்து பார்த்துட்டு போனதை நான் பார்த்து தான் விசாரித்தேன், இதெல்லாம் கேள்விப்பட்டேன், உங்களுடைய மனைவி பண்ண தப்பு தான், அவங்க தன் தவறை உணர்றாங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் என் கணவர் என்னை அனுப்பிட்டாங்க, நான் போய் என் கணவர் முகத்தில் முழிக்க கூட நான் தகுதியற்றவள் ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பாவம், உங்கள் பிள்ளைகள் பாவம், உங்களுடைய மனைவியை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கலாம்ல அப்படின்னு என் மனைவி பேசின உடனே அவர் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருந்தார். கேட்டுட்டு அவர் சொன்னார், நீங்கள் யாரோ ஒருவர், எனக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, என் மனைவிக்கும் உங்களுக்கு கூட சம்மந்தமே இல்லை. என் மனைவி தப்புன்னது உண்மைதான், நான் மனைவி அனுப்பித்தது உண்மைதான். ஆனால் அவங்க பெற்றோர், அவங்களுடைய சகோதரங்க, அவங்க குடும்பத்தார் யாருமே சேர்த்து வைக்க முயற்சி பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் யாரோ ஒருவர் வந்து இவ்வளோ அன்பாக வந்து பேசி உங்கள் மனைவியை மன்னித்து ஏற்றுக்கிடுங்கன்னு சொல்கிறீங்களே, நான் ஏற்றுக்கிறேன். அவருடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசி என் மனைவியை நான் மன்னித்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லி என் மனைவி கொண்டு போய் அவங்க வீட்டுட்டு வந்தபோது மனைவியை முந்தின காரியம் ஒன்றுமே பேசலை, பழசெல்லாம் வைத்துட்டு மனைவியை மன்னித்து அவர் சேர்த்து கொண்டார். இப்போ அந்த குடும்பம் பாருங்க, பிள்ளைகளோடு அந்த தாய் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. மன்னிக்கிறது தான் தெய்வீக சுபாவம். அவர் ஒரு இந்து சகோதரர் தான். ஆனால் என் மனைவி போய் மனைவியனுடைய தவறை அவங்க உணர்ந்திருக்கிறாங்க, நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்ன உடனே வாக்குவாதம் பண்ணலை, சண்டை போடலை. எவ்வளோ ஒரு நல்ல சுபாவம் பாருங்க. ஆனால் எத்தனை கிறிஸ்தவங்களுக்குள்ள இந்த சுபாவம் இருக்குது. உடனே கம்ப்ளைண்ட் சொல்றாரு, என் மனைவி அப்படி இப்படி எப்படி சேர்க்கிறதுன்னு சொல்லி. இந்த கிறிஸ்தவ குடும்பங்கள் வசனத்தை பைபிளை கையில் வைத்து கொண்டு இன்றைக்கி மன்னிக்கிற இருதயம் இல்லாமல் குடும்ப சமாதானத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர் பாருங்கள், எவ்வளோ நல்ல மனதோட தன் மனைவியை மன்னித்து சேர்த்து கொண்டார் பாருங்க. இந்த மன்னிக்கிற இருதயம் நமக்கு இருக்கணும். உங்கள் குடும்ப உறவு அப்போ தான் ஆசீர்வாதமாக இருக்கும். பிள்ளைகள் தப்புன்ட்டாங்க, வைராக்கியம் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. பிள்ளைகளை தவறை சுட்டி காமிக்கணும், மன்னித்து மறந்துடணும். அதையே சொல்லி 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 காமிச்சு பிள்ளைகளுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடாது. சரி, உங்கள் அப்பா அம்மா தான் தப்பாக கோபத்தில் ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, ஏன் மன்னிக்கக்கூடாது? மன்னிச்சிருங்க.
எங்கள் அப்பா இப்படி சொல்லிட்டார், எங்கள் அம்மா இப்படி பேசிட்டு, அதையே சொல்லி சொல்லி வேதனைப்படாதங்க. மன்னிக்கிற இருதயம் நமக்கு இருக்கணும். அவங்க தான் சமாதானமாக சந்தோஷமாக வாழ முடியும். இல்லாட்டினா உங்களுடைய உள்ளத்தில் எப்போவுமே வெறுப்பும் கசப்பும் சமாதானமற்ற சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கணவன் மனைவியை மன்னிக்கணும், மனைவி கணவனை மன்னிக்கணும். ஒரு தவறு நடக்கும்போது மன்னிக்கணும். இல்லை மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிருவேன் அப்படி சொல்லுவாங்க. மன்னிப்பு கேட்கட்டும் மன்னிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். சிலர் வந்து தாழ்த்தி மன்னிப்பு கேட்பாங்க. சிலர் மன்னிப்பு வாயில் கேட்க மாட்டாங்க, செயலில் மன்னிப்பு கேட்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சிலர் வந்து I'm sorry, நான் தப்புன்ட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு ஒரு மனைவி கேட்கலாம், புருஷன் கேட்கலாம். ஆனால் சிலருடைய சூழ்நிலை, அவங்க வளர்ந்த முறை, வாய் திறந்து மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய தவறை உணர்ந்து அவங்க செயல் மூலமாக மன்னிப்பு கேட்பாங்க. அதை புரிந்து கொண்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கிறேன். அதாவது வாய் திறந்து மன்னிப்பு கேட்கணும் தான், மன்னிச்சு கேட்டால் தான் மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க செயல் மூலமாக மன்னிப்பு கேட்பாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை வேதனைப்படுத்திட்டேன், காயப்படுத்திட்டேன், இப்போ அதை மறந்துட்டு இருந்தது அன்பு காமிக்கிறது மூலம் மன்னிப்பு கேட்பாங்க. அதை புரிந்து கொண்டு மன்னிச்சிடணும். வாய் திறந்து மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு அப்படிலாம் பேசக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள என்ன அப்படி வைராக்கியங்கள் இதெல்லாம் ஓகே, என் மனைவியார் தப்புன்னு உணர்ந்துட்டாங்க, என் கணவர் தப்புன்னு உணர்ந்துட்டாங்க, அதே மன்னிச்சிடணும், அவ்வளோதான். இல்லை கேட்டாதான் மன்னிப்பேன் அப்படின்னா, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது தொங்கிக்கிட்டு இருக்கும்போது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொன்னார்ல, யார் மன்னிப்பு கேட்டா இயேசுகிட்ட? இயேசுவை வாரினால் அடித்தவன் மன்னிப்பு கேட்டானா? வஸ்திரத்தை உரிந்து கொண்டவன் மன்னிப்பு கேட்டானா? பரிகாசம் பண்ணவன் மன்னிப்பு கேட்டானா? யார் மன்னிப்பு கேட்டா? யாருமே இயேசுகிட்ட மன்னிப்பு கேட்கல, மன்னிச்சிருங்கன்னு. ஆனாலும் அவர் மன்னித்தார். அதான் இயேசுடைய சுபாவம் தான் நமக்குள்ள இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள அப்படி என்ன மன்னிப்பு கேட்டால் தான் மன்னிப்பீங்களா? சரி, மன்னிப்பு கேட்கறது தான் என்ன குறைஞ்சி போகிறீங்களா? கணவன்கிட்ட உங்களை தாழ்த்தி, நான் தப்பு பண்ணிட்டேங்க மன்னிச்சுக்கிடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேம்மா மன்னிச்சிருமா, ஏன் கேட்கக்கூடாது? மன்னிப்பு கேட்பதும் நல்ல பழக்கம், மன்னித்து விடுவது நல்ல தெய்வீக சுபாவம். ஒருவருக்கொருவர் மன்னித்து வாழ்வது தான் ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை. என்றைக்கோ நடந்த தப்பை மனசில் கரம் வைத்து கொண்டு வைத்து கொண்டு அதை வச்சே வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ சகோதரர்கள் உண்டு, சகோதரிமார் உண்டு. உங்கள் சமாதானத்தை நீங்கள் தான் கெடுத்து கொண்டு இருக்கிறீங்க. உள்ளுக்குள்ளே கசப்பை வைக்காமல் மனம் திறந்து கணவர்கிட்ட மனைவிகிட்ட பேசி நீங்கள் ஒப்புரவாயிருங்க, எல்லாம் மாறிடும். உடனே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, ஒப்புரவாகுதல். ஒரு சாட்சி சொன்னாங்கல்ல ஒரு சகோதரி, நான் போய் ஒப்புரவான என் கணவர்கிட்ட ஒப்புரவான ஒரு சிறு சந்தோஷம் வந்துட்டு. ஏன் அது மாதிரி ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும், ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகணும். அப்போ தான் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷ சமாதானம் இருக்கும். நான்காவது, விட்டு கொடுக்கணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும்.
விட்டு கொடுத்தல்னா சில மனைவி தான் விட்டு கொடுக்கணும். அதில் உறுதியாக இருப்பேன். நான் வந்து ஆம்பளை, அதனால் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், மனைவி தான் விட்டு கொடுக்கணும். அப்படி கிடையாது. நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும். அதான் சில சமயம் மனைவி விட்டு கொடுக்கணும், சில சமயம் கணவன் விட்டு கொடுக்கணும். விடா கண்டனும் கொடா கண்டனுமா சிலர் இருப்பாங்க பார்த்துறீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன். மனைவி அவங்க ஈகோ, நானும் படிச்சிருக்கேன், நானும் சம்பாதிக்கிறேன், நான் இப்படி விட்டு கொடுக்கறது ஈகோ, அப்படியே பிரச்சனை. அது ஒரு பிசாசனுடைய கிரியை. அந்த ஈகோன்றது உங்களுக்குள்ளே கொண்டு வரதில் பெருமை. அதுதான் அந்த விட்டு கொடுக்கிற சுபாவம் இல்லாதனால நிறைய குடும்பம் பாதிக்கப்பட்டு, குடும்ப சமாதானம் பாதிக்கப்பட்டு சந்தோஷத்தில் இழப்பு வருகிறது. ஒரு சமயம் நானும் என் மனைவியெல்லாம் ஊழித்து போயிருந்தோம். ஒரு வீட்டில் தங்கியிருந்தால் நாலு நாள் கூட்டம். அதனால் கூட்டெல்லாம் முடித்து ரொம்ப கடைசி நாள் கூட்டம் முடிஞ்ச ஆட்களுக்கு ஜெபிச்சுட்டு ரொம்ப களைப்பு. அடுத்த நாள் நாங்கள் ஊருக்கு கிளம்பணும், ஊருக்கு புறப்படணும். ரொம்ப களைப்பு வேறு, நம்ம ஊருக்கு வர போனோம், இங்கே வந்துட்டு இவ்வளோ நாள் ஆயிட்டு நினைக்கும் போது ஒரு கணவன் மனைவி அவங்களுக்குள்ள பிரச்சனை, தெரிந்த ஒரு குடும்பம். நான் கேட்டுக்கொண்டேன், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கொஞ்சம் பேசி ஆலோசனை கொடுத்து அனுப்புங்கன்ன உடனே என் மனைவி கிட்ட கேட்டேன், சரி வரட்டும் நான் பேசுகிறேன்னு சொல்லி கணவன் மனைவி வந்தாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. கணவர் ஒரு பக்கம், மனைவி ரெண்டு குழந்தைகளோட அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ சொன்ன உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டாங்க. வந்த பிறகு என் மனைவி ரெண்டு பேரை வச்சு பேசி கொண்டிருந்தாள். கணவன் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து நீங்களே பேசுங்க, கணவன் மனைவி தான் பேச, ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா பேசுகிறாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா பேசுகிறாங்க, பிள்ளைகள் ரெண்டு விளையாடுது, நல்லா இருக்கிறாங்க, பார்த்தா நல்லா இருக்குது. ஆனால் சேர்ந்து போய் ஒன்றா இருங்கன்னா முடியாது. என்ன ஏன் முடியாது அப்படின்னு கேட்டால் சின்ன ஒரு காரியம், யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். கணவர் சொல்கிறாரு, என் மனைவி என் கூட என் வீட்டில் தான் இருக்கணும். மனைவி சொல்கிறாங்க, அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க கூட நான் இருக்க மாட்டேன், எங்களுக்குள்ள பிரச்சனை வருது. உடனே கணவர் சொல்ல, சரி எங்கள் அப்பா அம்மாட்ட நான் பேசிட்டேன், அவங்க கீழ் வீட்டில் இருந்து கொள்ளுவாங்க, மாடி வீடு, தனியாக நமக்கு பாதை, நம்ம தனியாக இருக்கலாம், தனி சமையல் தனியாகவே இருந்து கொள்ளலாம், அவங்க வீட்டில் கீழே இருக்கட்டும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது, உங்கள் அப்பா அம்மா இருக்கிற பக்கமே வரமாட்டேன் நான், அதனால் பக்கத்து தெருவில் வேணாலும் வீடு எடுங்க, அங்கே போயிருப்போம். அவன் சொல்கிறார், எங்கள் பிள்ளைகள் அப்பா அம்மா வயசாகி போச்சு, இந்த குட்டி பிள்ளைகளோடு அவங்க விளையாடுவாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஸ்கூலில் கொண்டு விட வர நமக்கும் உதவியாக இருப்பாங்கன்னா அந்த மனைவி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. வேண்டாம், உங்கள் அப்பா அம்மா சமாச்சாரமே வேண்டாம், அந்த வீட்டுக்கும் வரமாட்டேன் நான், பக்கத்து தெருவில் வேணா நான் இருப்போம் அப்படின்னு சொல்லி. இவர் முடியாதுன்றார், பக்கத்து தெருவுக்கு வர முடியாது, எங்கள் வீட்டில் தான் இருக்கணும், மாடியில் வேணா இருப்போம்னு சொல்லி. யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு நான் சொல்கிறேன், சரி உங்கள் மனைவி தான் விடாப்பிடியாக அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பக்கத்து தெருவில் கூட இருக்கலான்றாங்க, ஒரு வீடு எடுத்து இப்போ கொஞ்ச நாள் இருங்க, அப்புறம் சரியாயிரும், உங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் தானே கவனித்து கொள்ளலான்னு. அவர் அது முடியாதுன்றார். இந்த அம்மா என்னென்னா நான் விட்டு கொடுக்க முடியாது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி நிற்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்கன்னு உட்காந்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து அவங்க சந்தோஷமாக பேசுகிறாங்க.
ஆனால் என்ன முடிவு எடுத்தீங்கன்னா அது முடியாது. இவர் சொல்கிறாரு நான் சொல்லபடி தான் என் மனைவி வரணும், அவங்க சொல்கிறாங்க நான் சொல்லபடி தான் வீடு பார்த்து இருக்கணும். ரெண்டு விடா கண்டனும் கொடா கண்டனுமா இருக்கிறாங்க. நாங்கள் மணிக்கணக்காக ரெண்டு மூணு மணி நேரம் ஆகி போச்சு. எங்களுக்கு டயர்டு. நாலு நாளை கூட்டம் நடத்தி சரீரமெல்லாம் பலவீனப்பட்டு எப்பண்டா ஊருக்கு போகணும்னு இருக்கிறோம். ஆனால் இந்த குடும்பம் சேர்ந்துராதான்றதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். மூணு மணி நேரமாக பேசியும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஈகோ, நான் சொல்லபடி தான். ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. அப்படி அவர் ஒன்று அவராவது விட்டு கொடுக்கணும், இல்லை இவங்களாவது விட்டு கொடுக்கணும். அவ்வளோ பேசியும் கடைசியில் ஒன்றா பேசிட்டு ஒன்றா உட்காந்துட்டு ஒன்றா ஜெயிச்சுட்டு தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, இவர் இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப துக்கத்தோடு வந்தோம். ஏன் ஈகோ? நான் சொல்லபடி தான் என் மனைவி கேட்கணும், மனைவி இல்லை நான் சொல்கிறபடி தான் அவர் செய்யணும், அப்படின்னா தான் நான் வருவேன். விட்டு கொடுக்குற சுபாவம் இல்லை. ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன் விட்டு கொடுக்கக்கூடாது? வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி மிரட்டினா விட்டு கொடுக்குறோம், ஆஃபீஸில். வீட்டுக்குள்ளே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோமே. இது குடும்பம் இல்லை. உன்னுடைய மனைவி கணவன் ரெண்டு பேருக்கும் சம உரிமை இருக்குது ஃபேமிலியை கட்டுவதில். அதனால் ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுக்குற சுபாவம் ரொம்ப முக்கியமானது. விட்டு கொடுத்தாதான் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சரியா? மகிழ்ச்சியான ஒரு குடும்பம். அடுத்த ஐந்தாவது ஒரு காரியம் என்னென்னா, ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவர் ஹெல்ப் ஈச் அதர். ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். இப்போ ஒரு கடன் குடும்பம் எடுத்துக்கிட்டா கணவர் வந்து வேலை பார்க்குறாரு, மனைவிக்கு வேலையில் வீட்டில் இருந்து கவனிக்கிறாங்கன்னா நோ ப்ராப்ளம். அவர் வெளியே வேலை சேர்த்துட்டு வருவார், வீட்டு வேலைகள் எல்லாம் சுத்தம் பண்ணுறது, சமையல் எல்லாம் மனைவி கவனித்து கொள்வாங்க. ரெண்டு பேரும் வேலை செய்யும்போது கணவனும் வேலைக்கு போகணும், மனைவியும் வேலைக்கு போகணும். ரெண்டு பேரும் சாயங்காலம் தான் வீட்டுக்கு திரும்புறது, பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வரும். யோசித்து பாருங்கள். சில கணவர் வந்து நான் ஆம்பளை, வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், வேலை முடிச்சுட்டு வருவார், சோஃபாவில் உட்காந்து டிவி பார்ப்பார், காஃபி கொண்டு வாம்பார், அது கொண்டு வாம்பார், சாப்பிட்டு பேப்பர் வாசித்துக்கிட்டு இருப்பார். மனைவி இங்கே வந்து வீட்டை பெருக்கணும், சுத்தம் பண்ணணும், ராத்திரி சாப்பாட்டுக்கு சமையல் பண்ணணும், பிள்ளைகளை கவனிக்கணும், எல்லாம். இவர் ஒன்றுமே செய்யாம சோஃபாவில் ஜாலியாக உட்காந்துருப்பார். கேட்டேன்னா வேலைக்கு போயிட்டு வந்தார்ல, உங்கள் மனைவி வேலைக்கு தானே போயிட்டு வந்தாங்க, அவங்களும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆஃபீஸில் கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கிறாங்க. அப்போ மனைவி சம்பளம் மட்டும் வேணுமா? அப்போ நீங்கள் ராஜா மாதிரி இருக்கணும், வேலை செய்யாமல் இருக்கணும்னா மனைவி வேலையை விட்டுரு, நீ வீட்டை கவனிச்சுக்க, நான் சம்பாதிக்கிறேன்னு நீங்கள் சொல்லணும். இல்லை ரெண்டு பேர் சம்பாதிச்சாதான் குடும்பம் நடத்த முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும்னா ரெண்டு பேர் வேலை செய்தால் வீட்டு வேலையும் ரெண்டு பேர் செய்யணும். அதாவது உதவி, அது ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருப்பது. அவன் வந்தால் நீ காய்கறி கட்டணுன்னு கட் பண்ணி கொடுக்கலாம்ல, ஒரு சமையலில் ஹெல்ப் பண்ணலாம், ரெண்டு பேர் சேர்ந்து செய்யலாம்ல. சரி ஓகே, நான் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன், நீ அதை பாரு. அதே இவங்க பிள்ளை இந்த மனைவி சமையலையும் கவனிக்கணும், பிள்ளைகளுக்கு ஹோம் ஒர்க்கும் செய்து கொடுக்கணும், பிள்ளைகள் காரியத்தையும் கவனி, எல்லா வேலையும் செய்யணும்.
யோசித்து பாருங்கள், தப்பு தானே இது, பாவம் தானே. தேவன் பார்க்குறார்ல. அவனும் காலையிலேருந்து வேலைக்கு போயிட்டு டயர்டாக தானே வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்த்தா ரெண்டு பேருமே வீட்டு வேலைகளை ஷேர் பண்ணணும். பிள்ளைகளை கவனிக்கிறது, சமையல் காரியத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்தால் தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லாமல் வெளியிலையும் வேலை பார்க்கணும், வீட்லேயும் வேலை பார்க்கணும், மனைவிக்குடைய மனநிலையில் ரொம்ப பாதிப்பு வந்துடும். நிறைய பேர் அதை கோ வெளியே சொல்கிறதில்லை. சில சமயம் கோபத்தில் வெளியே வரும், நான் ஒரு ஆள் மாடு மாறு கிடந்து எல்லாம் செய்யணும் அப்படின்ட்டுன்னு கணவனுக்கு உடனே கோபம் வந்துடும், ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு. அதை பேச வைக்கிறது நீங்கள் தானே. நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு உதவி செய்தால் அவங்களுக்கு லகுவாயிரும்ல, அவங்க டென்ஷன் ஆக மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. உதவியாக இருக்கணும், ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இதில் பாருங்களேன், எங்கள் வீட்டில் நான் சின்ன பையனாக இருக்கிற காலத்துலேருந்து எங்கள் அம்மா எங்களை எப்படி ட்ரெயின் பண்ணாங்க. அண்ணன் தம்பி நாலு பேர், எங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் கிடையாது, நாலு பேர். எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எங்களுக்கு விவரம் ஸ்கூலில் படிக்கிற விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் ஷர்ட்டை நாங்கள் தான் துவைக்கணும். எங்கள் அம்மா கூப்பிட்டு போய் கிணறு தண்ணி சோப்பு போட்டு எங்கே அழுக்கு இருக்கும், காலரில் இருக்கும், இதெல்லாம் அழுக்கு போட்டு நல்லா த க துவைக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் எப்படி காய போடணும் எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கவுங்க ட்ரெஸ் அவங்கவுங்க தான் துவைக்கணும். காலையில் எழும்போனா முதல்ல பெட்டை மடித்து வைக்கணும், அப்படியே போட்டுலாம் போக முடியாது. எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, மடித்து வை, முதல்ல பெட்ஷீட்டை மடித்து வை, நீட்டாக இருக்கணும். அப்புறம் வந்து துவைக்கணும், காய போடணும். ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே ஷர்ட்டு அதெல்லாம் துவைச்சி போட எடுத்து மடித்து பீரோவில் ஒரு இடம் தந்திருக்கும், அங்கே அடுக்கணும். அதெல்லாம் எங்கள் வேலை தான், அவங்கவுங்க வேலை செய்யணும். சாப்பிட வரும்போது எல்லாருக்கும் ஒரு பிளேட் இருக்கும், ஒரு டம்ளர் இருக்கும். நாங்கள் தான் எடுத்து பிளேட்டை கழுவி டம்ளரில் தண்ணியோடு வந்து சாப்பிட உட்காரணும். சாப்பாடு வைப்பாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே பிளேட்டை கழுவணும், கரெக்டாக அந்த இடத்துல கொண்டு வைக்கணும். சின்ன வயசுலேருந்து அப்படி தான் எங்கள் அம்மா பழக்கினார். அப்புறம் நாங்கள் சென்னையில் இருக்கும்போது அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு. அதனால் எங்கள் மாதிரி கொஞ்சம் இட்லி தோசை வேணும்னா மாவாட்டணும்ல, அதெல்லாம் செஞ்சுருக்கோம். எங்கள் அம்மா பழக்கம். நான் காய்கறி வாங்கிட்டு போனால் நான் போய் காய்கறி கடையில் போய் வாங்கிட்டு வருவேன் நான். அதெல்லாம் எங்கள் அம்மா பழக்கம். நான் எல்லா வேலையும் செய்யணும், அப்படி செஞ்சால் தான் நான் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண, மற்றதெல்லாம் நான் செஞ்சு தருவேன்னு சொல்லி இப்போ அது வந்து எனக்கு ரொம்ப உதவி. அதனால் நான் ஊழியத்துக்கு வந்த பிறகு பல நாடுகளுக்கு பல இடங்களுக்கு ஊழியத்துக்கு போகும்போது என்னோடய ட்ரெஸ்ஸை நானே துவைச்சி போட்டு காய போட்டு நானே மடித்து அழகாக வைத்து கொள்ளுவேன். என்னுடைய அம்மா அப்படி ட்ரெயின் பண்ணதுனால எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். என் வேலையை நானே செய்து கொள்ள பழகினேன். அப்புறம் ஊழியத்துக்கு வந்த பிறகு நான் தனியாக ஊழியத்துக்கு போன பிறகு சமையல் செய்யவும் கற்றுக்கொண்டேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சமையல் செய்து சாப்பிட்டுட்டு ஊழியத்துக்கு போயிடுறாரு. அதையும் ஆண்டவர் கற்றுக்கொள்ள செய்தார்.
ஆனால் நான் திருமணமான பிறகு, என் மனைவி வந்த பிறகு ஒரு நாள் கூட என் பிளேட்டை கழுவ விடவில்லை, என் துணியை துவைக்க விடவில்லை. என் மனைவி சொன்னால் அது என்னுடைய வேலை, நான் பார்த்து கொள்ளுவேன். இது வரைக்கும் பாத்திரம் கழுவுறது, ட்ரெஸ்ஸு துவைக்க எதுக்கு என் மனைவி இடம் கொடுத்ததில்லை. ஏன்னா என் மனைவி வீட்டில் ஆண்டு சொன்னால் நான் உங்களை கவனிக்கிறது தான் என்னுடைய முதல் ஊழியம். என் மனைவி வந்து ஊழியத்தை கூடுவாங்க பிரசங்கம் பண்ண, என் கணவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். எனக்கு ப்ரோக்ராம் இல்லை, நான் வந்து வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என் மனைவி போக மாட்டா கூட்டத்துக்கு. நான் எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு போகிறேன்னா அவள் இந்த பக்கம் நான் ஊழியத்துக்கு போகிறேன்னு சொல்லி போவாள். ஏன்னா என் மனைவி சொல்கிறது, என் கணவரை கவனிக்கிறது தான் என்னுடைய முதல் வேலை. கர்த்தர் எனக்கு கொடுத்த முதல் வேலை ஊழியம், என் கணவரை நான் கவனித்து கொள்ளணும். அதனால் நான் வீட்டில் இருந்தால் என் மனைவி வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. நான் சமைச்சு கொடுக்கணும், எல்லாத்தையும் கவனிக்கணும்னு சொல்லி என்னுடைய துணி துவைக்கிறதுலேருந்து பிளேட்கள் எதுக்கும் எனக்கு இடம் கொடுத்ததே இல்லை. நான் செய்யணும்னு நினச்சா கூட விட மாட்டாள். அப்போ நான் திருமணமான நாள்லேருந்து எல்லாமே என் மனைவி கவனித்துக் கொள்வாள். ஏன்னா அதுதான் எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஊழியம், முதல் ஊழியம். அப்புறம் தான் ரெண்டாவது தான் பிரசங்கம் என்று என் மனைவி சொல்லுவாள். இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான். இப்போ கூட யாராவது ஊழியத்துக்கு கூட்டா முதல்ல நான் ஏன்ட்டு கேட்காம எந்த ஊழியத்துக்கு என் மனைவி ப்ரோக்ராம் கொடுக்க மாட்டாள். நான் இருக்கிறேன் பரவாயில்ல நீ போயிட்டு வான்னு சொன்னால் கூட போக மாட்டேன். நீங்கள் ஊரில் இருந்தால் நான் இங்கே தான் இருப்பேன். நீங்கள் எங்கேயாவது ஊழியத்துக்கு போனால் அந்த நாளில் ஊழியத்துக்கு போகிறேன். அந்த மாதிரி தான் அவள் இன்றைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணி. சில இடத்துக்கு கட்டாயப்படுத்தி அனுப்புவேன், போ இது கர்த்தருடைய ஊழியம் நீ செய்யணும், நம்ம வீட்டில் தான் வேலை செய்ய ஆள் இருக்குதுல கவனித்து கொள்ளலாம் என்று. அப்படி நான் கட்டாயப்படுத்தி அனுப்பினா தான் உண்டு. அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே புரிந்து கொள்ளுதல், அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அப்போ உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது யோசித்து பாருங்கள். சண்டை போட்டி, ஏன் செய்யலை, இதை செய்யலை, துணியை துவைக்கலை, இதை பண்ணல, இது மாதிரி சண்டை கணவன் மனைவிக்குள்ள, என் துணியை துவைச்சி வைக்கலை, அயன் பண்ணி வைக்கலை, இது மாதிரிலாம் சண்டை. எங்கள் வீட்டில் ஒரு நாள் அப்படி வந்தது இல்லை. உங்கள் வீட்டில் துணி துவைக்கிறதுல சண்டை, ஷூவை இது பண்ணுறதுல சண்டை, பாலிஷ் போடலன்னு சண்டை, ஏன் இதை செஞ்சு வைக்கலை, அதை செஞ்சு வைக்கலைன்னு, இந்த சின்ன சின்ன காரியத்தெல்லாம் இடம் கொடுக்காம ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கணும். உதவியாக இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். சில மனைவிமார் புருஷனை வேலை வாங்கிட்டு இவங்க சோஃபாவில் உட்காந்துருப்பாங்க, அதுவும் தப்பு. ஒரு ரெண்டு பேரும் ஒரு மனப்பட்டு ஒருவருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும். இல்லை கணவர் செய்யட்டும், அவர் செய்ய வேண்டியதானே அப்படின்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு கால் மேலே கால் போட்டு இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. அது பெரிய பாவம். அது தேவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வேலை வாங்கிடுவார். அதனால் ஒழுங்காக ஒருவருக்கொருவர் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ், ஊழியத்தை ஒரு குடும்பத்தில் பங்காளிகள், ஒரு லைஃப் பார்ட்னர், வாழ்க்கைக்கு துணையாக தேவன் கொடுத்தது. அது மாதிரி வாழ்வதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். இப்போ யோசித்து பாருங்கள், எங்கே தப்பு நடக்குன்னு தெரிஞ்சிட்டு இல்லை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அப்படி ஒரு நம்முடைய எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரை சமாதானம், சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக எங்கள் குடும்பம் இருக்கணும். நாங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கணும், ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளணும், நாங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்கணும். அதுக்கு என்ன ஒப்பு கொடுக்குறேன்னா என் கணவருக்கு உதவியாக இருக்கணும், ஆண்டவரே நான் என் மனைவிக்கு உதவியாக இருக்கணும், நாங்கள் குடும்பமாக மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும், என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா? அப்படின்னா அப்படி இருதயத்தில் கை வைங்க. ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் இந்த மகளோட பேசி இருக்கிறீங்க, இந்த மகனோட பேசி இருக்கிறீங்க. சந்தோஷமான குடும்பமாக இந்த குடும்பம் மாறுவதற்கு இந்த பிள்ளைகள் தங்களை ஒப்பு கொடுக்கிறதுனால மன்னிங்க, புது இருதயத்தை கொடுங்க, குடும்ப வாழ்க்கையை புரிந்து கொள்ள கிருபை கொடுங்க, ஒருவருக்கொருவர் மன்னிக்க, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க, ஆண்டவரை ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலிருந்து இந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். முறுமுறுப்புகள், சண்டைகள், குழப்பங்கள், பிரிவினைகள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். நீர் அப்படி ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். நாளை தினத்தில் இதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் ரெண்டு காரியங்களை பார்க்க போகிறோம். அதன் பிறகு கர்த்தர் சித்தமான அடுத்த வாரத்தில் முக்கியமான சப்ஜெக்ட் மாமியார் மருமகள், மாமியார் மருமகள் சப்ஜெக்ட் பைபிள்லேருந்து பேச போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரியம் பைபிளில் இருக்குது, அதெல்லாம் பேச போகிறோம். நிறைய குடும்பத்தில் அதான பிரச்சனை, அதை பார்க்கலாம். சரி, ஆனால் அதே சமயத்தில் கவனிங்க, சில குடும்பத்தில் மாமியார் மருமகள் ஒரு சண்டை முறுமுறுப்பு இல்லாமல் ஒரு தாய் மகளை போல நிறைய குடும்பத்தில் வாழ்கிறீங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் அப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்க. ஒருவேளை கொஞ்ச நாள் சண்டை போட்டிருக்கலாம். நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட பிறகு எங்கள் மாமியார் மருமகள் பிரச்சனையே வரல, சந்தோஷமாக இருக்கிறோன்னா உங்கள் சாட்சி சொல்கிறீங்களா? நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம். இல்லை ஆரம்பத்தில் நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தோம், தெரியாமல் இருந்தோம், அப்புறம் ஆண்டவர் பேசி நாங்கள் வந்து ஒப்புரவாகி இப்போ சமாதானமாக சந்தோஷமாக வாழ்கிறோன்னு சொன்னாலும் அதை பகிர்ந்து கொள்ளலாம்.